அகிலமெங்கு நிறைந்த சக்தி ஈசா வாவா, ஆனந்த கணபதியே முருகாவாவா. கனிந்துருகி வேண்டுகிறேன் இந்த வேளை, கருணை தரு கலைமகளே நாவில் வாவா. சிவன் திருமால் பெருவருளால் உருவாய் வந்த சீர்பெருகு முனீசர் புகழைப் பாட. நாடியே தமிழெழுத்தை நாடித் தந்து நாரணரே குலகுருவே அருள் செய்வாயே. அண்டபகிரண்டமெங்கும் காக்கவென்று ஆதிசிவன் பார்வையிலே உதித்த தேவா, ஆனந்த பெருவீர உருவம் கொண்டு அடங்காத அரக்கர்களை அழித்து நின்றாய். குதிரை வாகன மீது எழுந்து வந்து குறை போக்கி மக்களையும் காத்தாய் நீயே. மகிழவட்ட வான்பதியில் அமர்ந்து ஆளூ மகாசித்தி முனீசா அருள் செய்வாயே. ஆதியிலே ஆலமர நிழல் அமர்ந்தாய், அடியவர்கள் ஈடேற அருளும் செய்தாய். பாதிமதி சூடுமரன் அருளால் வந்தாய், பச்சையம்மன் தாயார்க்கு துணையாய் நின்றாய். தீதிசை கொடியவனை அழித்து வென்றாய், தீப்பொறியாய் உலகமது நடுங்கச் செய்தாய். மங்காமல் அருள் தந்து காத்து நிற்குவோம் மகிழை நகர் முனியேசா அருள் செய்வாயே. இணையற்ற ஈசனெனும் பெயரும் பெற்றாய், இடர் விலக்கி துணை காவல் நீயும் செய்தாய். வானுலகே சித்தியுடன் காதல் கொண்டாய், வடிவழகி தேவமங்கை தன்னை கண்டாய். கிங்கிலா வானுலகே சித்தியோடோ கிளிமொழியால் இருவேரே ஏற்றுகந்தாய். அன்புருகி உன் பாதம் பணிந்தோம் ஐயா, ஆதரிக்கும் முனியேசா அருள் செய்வாயே.
ஈஸ்வரனால் உருவான தேவாவாவா ஏறு சடை வான்முனியே நாதாவாவா செம்முனி கருமுனியே ஐயா வாவா செப்பரிய சிங்கமுனி வேதாவாவா வேதமுனி கும்பமுனி குருவே வாவா வேதாந்த நாதமுனி ஈசா வாவா. மன்றாடி உன் பாதம் துதிப்பேன் ஐயா மகிழவட்ட வான்முனியே அருள் செய்வாயே. உலகமெங்கும் காவல் செய்யும் பெரியோன் நீயே உத்தண்ட லாடமுனி வீரதீரா பூமுனி இளையவன் நாமம் கொண்ட புண்ணியனே ரத்னமுனி வீராவாவா. மக்களெல்லாம் பிணி தீர்க்க உன்னை நாடி மனமுருகி வந்தோம் உன் பாதங்காட. கருணை தந்து எங்களை நீ காக்க வேணும் கருப்பண்ண சாமியே நீ அருள் செய்வாயே. ஊழ்வினைகள் கோதாரி தீருமையா உலகளந்தோன் திருமாலவதாராவாவா வீரத்தில் மிக்க வெறே ஒளியே வாவா விண்ணெல்லாம் அதிர வைத்த முனியே வாவா. தண்டகாரணியமதில் தார்வேந்தர்க்கே தற்காத்து படை வீர காவல் செய்தாய். இன்பமுடன் உனை பணிந்தோம் இந்த வேளையே முனீசா வந்து நிதம் அருள் செய்வாயே. எல்லையெங்கும் காவலது செய்தாய் நீயே எழிலுடனே அருள் கொடுத்தோ நின்றாய் நீயே. கொடியதொரு அரக்கர்களை வதைத்தாய் நீயே கொடிய நோய் பிடிதுன்பம் தீர்த்தாய் நீயே. நாடிவரு மக்கள் வினை தீர்த்தாய் நீயே நாள்தோறும் எங்களையும் காப்பதற்கு. கிங்கிலாவானுலகு சித்தியோடோ கீர்த்தி தர வரவேணும் மகிழை வீரா.
ஏகப் பொருளாகி எங்கும் நின்றாய் நீயே, ஏகாந்த காளியோடெதிர்த்தாய் நீயே, துட்டரை அழித்து நிலை பெற்றாய் நீயே, துன்பங்கள் வாராமல் காப்பாய் நீயே. நாடி உன்னை பாடுகிறேன் இந்த வேளை, நாயகனே நீ கருணை தருவதப்போ. தேடி வந்துன் பாதம் துதித்தேன் ஐயா. தேவரிஷியே முனிநாதா அருள் செய்வாயே. ஐயையோ கலியுகத்தில் கொடிய காலம், ஐயமின்றி மானிடர்கள் வாழும் காலம், பெற்றதாய் தந்தையரை மதியா காலம், பெரியோர் சொல் கேளாத துட்டர் காலம். நாட்டினிலே நீதி இல்லை, நேர்மை இல்லை, நயவஞ்சகங்கள் குடிகொண்ட காலோ. நாடி வந்து நீதி நிலை காக்க வேடோ. நாதமுனி ஈசானி அருள் செய்வாயே. ஒளி வீசும் பரம்பொருளை மதிப்பதில்லை, ஓங்கார நாமமதை ஜெபிப்பதில்லை, கொலைகளவு காமவரை பொய் சொல்காலம், கொற்றவனை விட்டு மனை பாயுங்காலம், வழிமறித்து கொலை புரியும் கொடுமை காலம், வாழ வழி இல்லை என்று தவிக்கும் காலோ. நீதிமுறை கெட்டகு காலம் தன்னேல் வீரமுனியே மக்களுக்கு துணை செய்வாயே. ஓம் என்னும் பிரணவத்தின் ஒளியே ஆனாயோதுவார் பக்தருக்கு அருளைத்தாராய். பாருலகில் கொடிய நோய் கொரோனா என்றே கோடான கோடி மக்கள் மடிகின்றார்கள். கொடுமை செய்துட்டர்களைத்தான் அழித்து கோதாரி தும்பலங்கள் வாராவண்ணோ. பாருலகு மக்களை நீ காப்பதற்கு பரிமீதில் ஏறி வந்து அருள் செய்வாயே.
ஆலத்தி இத்தியொடு மாவிருட்சம் அழகுபெறு சந்தன முதிரையெல்லாம் சோலையாய் நிழல் பரவி காட்சி கொள்ள சோகமற்ற வாழ்வுதரு முனியே வாவா. வானரப் படைகள் உன்னை சூழ்ந்துமேதான் வடிவழகு பட்சிகளும் கீதம் பாட நலமாக வந்தவினி துயரை தீர்க்குவோம் நாயகனே முனியீசா அருள் செய்வாயே. கருணை வடிவாக வந்துதித்த தேவா கங்கை பிறை சூடியரன் உருவே வாவா. உலகளந்தோன் திருமாலின் அருவே வாவா உத்தண்ட வீரமுனி ஈசா வாவா. நாடியுன்னை வேண்டுகின்ற மக்களுக்கு நலன் தந்து குலங்கார்க்கும் குருவே வாவா. அன்புருகி உன் பாதம் பணிந்தேன் ஐயா சுவாமி ஆதரித்து எமை காத்து அருள் செய்வாயே. கருமை நிறவடிவுடைய உருவம் கொண்டாய் கருப்பண்ண சாமி எனும் பெயரும் பெற்றாய். பெருமை மிக்க வீர தீர தெய்வமானாய் பெரியவன் இளையவனைச் சேர்த்தணைத்தாய். ஆலமர நிழலருகில் அமர்ந்திருந்தாய் அனைவரையும் ஈடேற்றி வாழ வைத்தாய். மனமுருகி உன் பாதம் பணிந்தேன் ஐயா சுவாமி மகிழவட்ட வான்முனியே அருள் செய்வாயே. கிண்கிணியும் சல்லரியும் தாளம் போட கிடுகிடன முழக்கமிட்டு குதிகாலூன்றி ஆகாய மார்க்கமுடன் விண்ணில் சென்று அடங்காத அரக்கர் படை அளித்த வீரா. வீரமுடன் ஒரு கையில் கத்தி ஏந்தி வினையறுக்க வந்துகந்த வீர தேவா. மகிழ்வுடனே உன் பாதம் துதித்தேன் ஐயா மகிழவட்ட வான்முனியே அருள் செய்வாயே.
கீதங்கள் பாடியுன்னை வேண்டுகின்றேன், கிருபை வைத்து எங்களையும் காக்க வேணும். கார்மேக வண்ணனுருவாகி வந்த காருண்ய நாயகனே ஐயாவாவா. வீரமாய் குதிரை மீதேறி வந்தே வினை போக்கியமை காத்து அருள வேணும். ஆகாய வான்முனியே ஈசா பாவா, அன்புடனே எமை காத்து அருள் செய்வாயே. குவலயத்தில் அடியவர்கள் பதறுங்காட்சி குருமுனியே நீ பார்த்து இருப்பதேனோ? கொரோனா எனும் கொடிய நோயினாலே கோடான கோடி மக்கள் மடிகின்றார்கள். நாடியுன்னை வேண்டியேதான் நேர்த்தி செய்தே நாவினிலே அலகுமிட்டு முள்ளு குத்தியே தோள் மீது காவடிகள் சுமந்து வாரோ. சோகமற்ற வாழ்வளித்து அருள் செய்வாயே. கூடிழந்த பட்சியைப் போல் கோலமானோம், கொப்பிழந்த வந்தியைப் போல் குரவையுற்றோம், சோறிழந்த கன்றிலைப் போல் துயரமானோம், சொல்லுரைகள் இல்லாத புல்லனானோம், நாடிழந்த பாண்டவர் போல் அலையலானோம். நாள்தோறும் எங்களையும் காப்பதற்கு கிங்கிலாவானுலகி சித்தியோடோ தெரிசிக்க வரவேணும் முனியே தேவா. கெட்டலைந்தே பொருளிழந்தே தவிக்கின்றோமே, கெடுமதி செய் கொடுமை புரி காலத்தாலே பட்டதுயர் போதும் ஐயா, இந்த வேளை பாருலகை நீ காத்து அருள வேணும். சிவபூமி என்றழைக்கும் இலங்கை மண்ணில் சீர்மேவு மகிழை நகர்ப்பதியமர்ந்து வீறு சடை கொண்டெழுந்தே வினையை போக்கோ வீரமுனி ஈஸ்வரரே அருள் செய்வாயே. ஈசனால் உருவாகி வந்தது நீ பொய்யோ ஈசகவதா.